நமது புராணம் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஹனுமத் ஜெயந்தி. எல்லா இடத்துலையுமே இப்போ ஆஞ்சநேயரை ரொம்ப சிறப்பான முறையில் எல்லோரும் வழிபாடும் பார்ப்போம். வெத்தலை மாலை போடுறது, ஃபுல்லாக வெண்ணெய் காப்பு சாத்துறது, இல்லைன்னா கொஞ்சமாக வெண்ணெய் வாங்கிட்டு அவர் மார்பிளை சாத்தி இது பண்ணாக்க அவர் மனம் குளிர்ந்து நமக்கு நன்மை செய்வார் அப்படின்னு. வெத்தலை மாலையில் அவர் திருப்தி அடைவார். அதனால் வெத்தலை மாலை, வெண்ணெய் சாத்துறது, இதெல்லாம் ஆஞ்சநேயருக்கு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஆஞ்சநேயர் வந்து இப் இப்பயும் இருந்துகிட்டே இருக்கார் இல்லையா, சிரஞ்சீவியாக இருக்கார். இப்பயும் எல்லா இடத்துலையும் அங்கங்கே இருந்துகிட்டு இருக்கார். எங்கெல்லாம் ராமநாமம் கேட்குறதோ அங்கெல்லாம் அவர் வந்து வந்து எட்டி பார்க்குறாரு. அதனால தான் ராம பஜனை எல்லா இடத்துலையும் நிறைய இடத்துல பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் ராமருடைய புராணம் சொல்லும்போது அதில் ஆஞ்சநேயரே சேர்த்து தான் சொல்ல வேண்டி வரும். ஆஞ்சநேயருடைய கதையை சொல்லும்போது அதில் ராமருடைய இதையும் சேர்த்து தான் சொல்லும். ஏன்டா அவங்க ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு பிரிக்க முடியாத அந்த க இதில் ஒன்றி வந்துடுவாங்க. அதுமாரி இதில் ஆஞ்சநேயர் வந்து எப்படி அவதரிக்கிறார் அப்படின்னா, பூலோகத்தில் வந்து ஒவ்வொருத்தர் அம்சமாக ஒருத்தர் மகாவிஷ்ணு வந்து ராம அவதாரம் எடுக்க போகிறார். ஒவ்வொரு அம்சம் ஒருத்தர் ஒருத்தர் அம்சமாக கீழே ஒருத்தர் பிறக்க போகிறார் இல்லையா. அப்போ வந்து வாயுவோட அனுகிரகத்தினால ஆஞ்சநேயர் பிறக்க போகிறார். வாயு பகவான் அங்கேருந்து அஞ்சனாதேவி ரொம்ப கடுமையாக ரொம்ப நாள் தவம் பண்ணிட்டு இருக்கா ஒரு சத்புத்திரனுக்காக. அப்போ தான் வாயு பகவான் வந்து ஆசீர்வாதம் பண்ணி அந்த குழந்தைய இது பண்ணுறார். உடனே அங்கே பக்கத்தில் கேசரி அவர் ஆஞ்சனாதேவிய புத்திர கணவர் இல்லையா, அவர்கிட்ட சொல்கிறார், இது சாதாரண குழந்தை இல்லை, சல சகல பராக்கிரமும் நிறைந்த குழந்தை, வாயுவோட அனுகிரகத்தினால் வந்த குழந்தைங்கிறதுனால காற்றை விட வேகமாக பறந்து செல்லக்கூடிய தன்மை இந்த குழந்தைக்கு உண்டு. சரி, அது சிறந்த வஜ்ர சரீரமான உள்ள இந்த குழந்தை, அதனால் இந்த குழந்தையை வந்து நீ ரொம்ப பத்திரமா பாதுகாத்து வளர்த்து வா அப்படின்னு சொல்கிறார். ஒரு நாளைக்கு அஞ்சனாதேவி என்ன செய்கிறா, அந்த மரங்களுக்கு இடையிலே காட்டில் அந்த குழந்தைய வந்து ஒரு தொட்டில் மாதிரி வச்சு ஆட்டிகிட்டு இருக்கா. அந்த சிறந்த குழந்தை, ஞானம் ரொம்ப ஞானம் இல்லையா, அந்த குழந்தை கேட்குறது, நான் எனக்கு பசிக்குது, நான் பசிச்சா என்ன சாப்பிடணும் அப்படின்னு கேட்குறது. உடனே தாய் சொல்கிறா, பசிச்சா நான் பால் கொடுப்பேன், அதுக்கு மேலே ஏதாவது வேணால் பழங்கள்லாம் சாப்பிட்லாம். பழம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குது குழந்தை. அது மேலே வந்து அப்படியே தொங்கும், மேலே ப ப இது நல்லா தக்க அப்படி பழுத்து தொங்கும், அதுதான் பழம் அப்படின்னு சொல்கிறா. உடனே அஞ்சனாதேவி சொல்லிட்டு போயிடறாள். அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு திடீர்னு பசி வருது. உடனே பழம் மேலே தொங்குன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு அப்படி பார்க்குறாரு. இப்போ சூரியன் உதயமாகுதா, அது தக தகன்னு மின்னுது, அது பழம் மாதிரி தெரியுதா. உடனே இந்த சூ அந்த பழத்தை சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு நேராக மேலே, அதுதான் பறக்கும் சக்தி உள்ளியாச்சே, அவன் நேராக பறந்து மேலே போகிறார் அப்படிங்கிறதுக்கு. அன்றைக்கி வந்து கிரகணம், ராகு பகவான் வந்து சூரியனை பிடிக்கிற நேரம். ராகு பகவான் சூரியனை அங்கே இது பண்ணுறதுக்காக வராரு. இங்கேருந்து இந்த இந்த ஆஞ்சநேயர் இங்கே அனும இந்த இது போகிறாரா, போன உடனே ராகு பகவானும் இதாகிடுது. நான் தானே இன்றைக்கி அவரை பிடிக்கணும் கிரகணம் நேரம், இது என்ன இன்னொரு மாரி குரங்கு மாதிரி ஒன்று வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப குழப்பமா இருக்குது. போயிட்டு இந்திரன்ட்ட போய் கேட்குறாரு, என்ன இது இப்படி நடக்குது அப்படின்னு. இந்திரன் எங்கேருந்து பார்க்க, எனக்கே தெரியாது யார் அப்படின்னு பார்க்குறாரு. பா இந்த ராகு பகவானும் முழுங்கிறதுக்காக போகிறாரா, உடனே ராகு பகவான் பயந்து ஓடிடுறாரு. உடனே இந்திரனுக்கு உடனே பயந்தாயிடுது. அவர் இந்திரன் நேரம் செய்கிறார், நேரம் இந்த வஜ்ராயுதால வந்து அவருடைய தாவாங்கட்டியில் அடிச்சிடுறாரு. அதான் அந்த இடத்துல அதான் இடத்துல அதான் கொஞ்சம் இதாகிடுது, காயமாயிடுது, அப்படியே கீழே விழுந்துடுறாரு. உடனே வாயு பகவானுக்கு கோபம் வந்துடுது. என்ன இப்படி பண்ணிட்டீங்க நீங்கள், பூலோகத்தில் மகாவிஷ்ணு ராம அவதாரம் எடுக்கும்போது ராமனுக்கு கூடவே இருந்து பணியாற்றக்கூடிய அவர் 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 வந்து நீ இவ்வளோ வந்து இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரா வாயு பகவான் கோச்சிக்கிறாரு. கோச்சி என்ன பண்ணுறாரு, ஒரு குகைக்குள்ளே போய் அடைஞ்சி அடைஞ்சி இது பண்ணி அப்படியே இது பண்ணிக்கிறாரு. உடனே அவ்வளோதான், எல்லாரும் மூச்சு விடாமல் எல்லாம் தவிக்கிறாங்க. எல்லா தேவர்கள்லாம் போய் எல்லாம் முறையிடுறாங்க பிரம்மா கிட்ட. உடனே பிரம்மா நேராக போய் வா வாயு பகவானை சமாதானம் பண்ணலான்னு சொல்லிட்டு வாயு பகவானை சமாதானம் பண்ணுறாங்க. வாயு பகவான் என்னை கோச்சிக்காத, சமாதானமாகு அப்படின்னு சொன்ன உடனே அப்போ வந்து அவர் உடனே சீக்கிரம் வெளியே வரவே இல்லை. அப்போ தான் அப்போ நாங்கள் எல்லாம் வந்து அவருக்கு சா சாதாரண இதில் நாங்கள் எல்லாம் வரம்லாம் கொடுத்து அவர் ரொம்ப பெரிய இதாக ஆக்குறோன்னு சொல்லிட்டு அப்போ தான் ஒவ்வொருத்தரும் வரம் கொடுக்குறாங்க. நான் அவர் வந்து ஒரு வஜ்ர சரீரமாக நான் அவர் ஆக்கிறேன் சொல்கிறாரு. வருணன் என்ன சொல்கிறாரு, அவர் வந்து நீரால் அவருக்கு எந்த கண்டமும் உண்டாகாது, அது அது மாதிரிக்கு நான் அனுகிரகம் பண்ணுறேன்னு சொல்கிறார். உடனே குபேரன் என்ன சொல்கிறாரு, எந்த வஜ்ர ஆயு ஆயுதங்கள்லாம் கூட அவர் மேலே அவர் ஒன்றும் ஒன்றும் செய்யாது, எவ்வளோ வஜ்ர ஆயுதத்தால் அவர் இது பண்ணாலும் அவர் உடம்புக்கு இதாகாது அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாரு. கதா ஆயுதம் போன்ற எந்த ஆயுதமும் அவரை வந்து ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்கிறார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வரம் கொடுக்குறாரு. உடனே பிரம்மாவை சொல்லு, நீ வந்து ராமருக்கு தொண்டு செய்ய போகிற, அதனால் நீ வந்து சிரஞ்சீவியாக என்றைக்குமே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ரா பிரம்மா அனுகிரகம் பண்ணுறாரு. அப்படி எல்லாம் வரம் கொடுத்தவொடனே அப்புறம் தான் வாயு பகவான் வந்து வெளில வராரு. எல்லாருக்கும் இதாகிடுது. அந்த சகல பராக்கிரமத்தோட அந்த ஆஞ்சநேயர் வந்து வரார். அவர் தான் ராமருக்கு பணிவிடை செஞ்ச அந்த புராணம் ஃபுல்லாக நிறையா வரும். அதில் வந்து ராமா ராமா ராமானே போது போது ராமஜாமத்தையே சொல்லிட்டு இருப்பார் அவர். அந்த ராமநாமத்துக்கு அவ்வளோ மகிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராமநாமத்தை சொல்லிட்டு இருப்பார். இப்போ கூட ராமநாமம் சொல்லுகின்ற இடத்துலலாம் நான் இருப்பேன் அப்படின்னு ஆஞ்சநேயர் சொல்கிறார். அதனால் அவர் வந்து ராமநாமத்தை சொன்னால் அவர் அவ்வளோ சந்தோஷப்படுறாராம். இந்த ராமநாமத்துக்கு பெரிய மகிமை இருக்குது. அதாவது இந்த வாயு பகவான் வந்து இந்த ஆஞ்சநேயருக்கு இது பண்ண இது பண்ணும்போது மேலே போய் பரமேஸ்வரன்ட்டையும் ஸ்ரீமன் நாராயணன்ட்ட போய் வேண்டிட்டு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து தான் இங்கே அஞ்சனாதேவிக்கு அவருடைய அருளால் அந்த வாயு புத்திர அனுமார் இது பண்ணார் இல்லையா. அதில் வந்து அதாவது நாராயண நாராயணாய என்னும் நாமத்தின் இரண்டாவது எழுத்தும் நமசிவாய என்னும் நாமத்தின் இரண்டாவது எழுத்தும் சேர்ந்து ரா ம, அந்த இரண்டு எழுத்து கொண்ட நாமத்தோட அவர் மகாவிஷ்ணு பூலோகத்தில் அவதரிப்பார். அதான் ராம. அந்த ராம என்ற நாமத்துக்கு அவ்வளோ மகிமை உண்டு, அந்த ராமநாமத்துக்கு சிறப்பான மகிமை உண்டு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாங்க. அதனால தான் ராமா ராமா ராமான்னு இது பண்ணிகிட்டே இருக்கார். ஒரு முறை அந்த காட்டு பகுதியில் வந்துட்டு இருக்கும்போது, அதாவது பால அது விஸ்வாமித்திரர் வந்து யாகம் பண்ணுறதுக்கு உட்கார்றாரு. எங்கே போய் உட்காந்து யாகம் பண்ண உட்காந்தாலும் அந்த பூதகணங்கள்லாம் வந்து அழிச்சு இது பண்ணிடுறது. அப்போ தான் விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணி உட்கார்றாரு. இப்போ விநாயகர் காட்சி கொடுத்து, நீ நேராக தசரதர்கிட்ட போய் ராமர் லக்ஷ்மணன் ஆசிரியம் வந்து யாகம் பண்ணு, உன் யாகம் பூர்த்தி ஆகும், அதில் இன்னும் நிறைய நிகழ்வுகள்லாம் இருக்குது, ராமரால் உனக்கு எல்லாம் சித்தியாகும்னு சொல்கிறாரு. அப்போ தான் தசரதர் போய் ராம லக்ஷ்மண ஆசிரியம் வந்து யாகத்துக்கு போகிறதுக்கு போகிறார். அப்படி போயிட்டு இருக்கும்போது அங்கே அந்த ஒரு ராஜா வந்து வேட்டையாடிட்டு போயிட்டே இருக்கார். அவர் வேட்டையாடிட்டு நம்ம இப்படியே போகிறோம், இப்படியே போய் நம்ம மகரிஷியை போய் வணங்கக்கூடாது, நம்ம போயிட்டு அப்புறமா போய் மகரிஷி வணங்கலான்ட்டு அப்படி கொஞ்சம் ஓரமாக ஒதுங்கி போயிட்டு இருக்காரு. உடனே விஸ்வாமித்திரர் கூட இருக்கிறவங்களாம் பாருங்க, உங்களை பார்த்து பார்க்காத மாதிரி போகிறான் அப்படின்னு சொல்லி அவனை ரொம்ப இது பண்ணுறாரு. உடனே விஸ்வாமித்திரர் கோபம் வந்துடுது. அவ்வளோ பெரிய என்னை அவ அவமதிச்சிட்டியா அவமதிக்கான்னு சொல்லிட்டு உடனே ராமா விடாத அவனை விடாத அப்படி போடு அப்படி சொல்லிட்டு எடு அம்பை விடு அவன் மேலே அப்படிங்கிறாரு. அவன் பாவம் பயந்து ஓடுறாரு. ஓடி போய் நேராக போயிட்டு மேலே போய் அந்த ஒரு சின்ன மலை மாதிரி அங்கே போய் அஞ்சனாதேவி தான் உட்காந்துருக்கா. உட்காந்து தபா உட்காந்துருக்கா. அவள் அஞ்சனாதேவி காதில் விழுந்து அபயம் அபயம் அபயம்ங்கிறாரு. நீ யாருப்பா எழுந்துரு எழுந்துரு கேட்குறாரு. அபயம் அபயம்னு சொல்கிறாரு. உடனே நான் சரி நீ என்னை நாடி அபயம்னு சொல்லிட்டேன், உன்னை நான் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு, சரி எழுந்துரு என்னன்னு கேட்குறாரு. அப்போ தான் சொல்கிறாரு, இது மாதிரி விஸ்வாமித்திரர் கோபத்தின்னு வராரு, ராமரை விட்டு நீ என் மேலே அம்பு சொல்கிறாங்க, ராமர் அங்கே இது பண்ணிருக்கா, கீரை போர் குளத்தோடு இருக்காங்க அப்படின்னு. ராமரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப இதாக இருக்குது. அப்போ வந்து அப்போ அங்கேருந்து ஆஞ்சநேயர் அங்கே வராரு. வந்தோடனே என்னம்மா என்ன ஏன் அப்படி இருக்கீங்க என்னன்னு கேட்டவுடனே, இல்லை எனக்கு அபயம்னு சொல்லி வந்துட்டா நான் அபயம் கொடுத்துட்டேன், அதுக்காக என்ன, நீங்கள் எப்போ அபயம் கொடுத்துட்டீங்களோ உங்களுடைய வாக்கை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு, எது இருந்தாலும் நான் கிட்ட இருக்கிறத பார்த்துக்கிறேன், என்ன உனக்கு உனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டவுடனே அவர் சொல்கிறார், இதுமாதிரி ராமரால தான் அப்படின்ட்டு. ஆஹா ராமராலியா, நான் இப்போ ராமராமான்னு சொல்லிட்டு இருக்கேன், ராமரை தான் பார்க்கணுன்னு இது பண்ணிட்டு இருக்கேன், ராமரை நான் இந்த இதில் இதுமாரி நேரத்தையா பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மனசுக்கு இதாக இருக்குது. உடனே அப்புறம் என்ன செய்கிறாரு, அப்படியே தன் வாழை அப்படியே சுருட்டி அவரை அவரை உட்கார வச்சு அப்படியே வாழால் இது பண்ணிட்டு அப்படியே உட்காந்துக்கிறார். உட்காந்து ராம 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 ராமன்னு சொல்லிட்டு இருக்கார். ராமநாமத்தையே ஜபம் பண்ணிட்டு இருக்கார். கீழே வந்து ராமருக்கெல்லாம் தெரியும், இருந்தாலும் விஸ்வாமித்திரர் சொல்லிட்டாரு, அவரோட த தட்டக்கூடாது இல்லையா, அதுக்காக அம்பு எய்கிறார். அம்பு எழிஞ்சிட்டே இருக்கார், ஒரே சத்தமாகவே இருக்கு. அப்போ தான் நாரதர் அங்கேருந்து வராரு. வந்து உடனே இருங்க ஏன் இப்படி சத்தம் சண்டை தான் ஒரே இதாக இருக்குது அப்படின்ன உடனே, இல்லை என்னை அவமதிச்சுட்டு போனால் அவனை அவனை சும்மா விடக்கூடாது, நீ சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே அவன் சிரசை என் காலில் இருக்கணும், விடாத அம்பு எய் அப்படின்னு சொல்லி ராமரை சொல்கிறாரு அந்த விஸ்வாமித்திரர். மகரிஷி நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க, கொஞ்ச நேரத்தை அம்பெல்லாம் எழுதிட்டு கொஞ்சம் சைலண்டாக இருந்தால் அங்கேருந்து ஏதோ ஒரு சத்தம் கேட்குதா என்னன்னு கேளுங்க அப்படின்னு உடனே அப்போ தான் எல்லாரும் நிப்பாட்டி கேட்குறாங்க. அப்போ ராம ராம ராமன்னு அந்த ராமநாமன்னு கேட்டுகிட்டே இருக்குது. அப்புறம் தான் விஸ்வாமித்திரர் பார்க்குறேன், வேற யாரும் இல்லை, இதுமாரி ஆஞ்சநேயர் தான் அது இப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்ன உடனே அப்புறம் தான் அவருக்கு மனசுக்கு இதாகிட்டு அப்புறம் அங்கே ராஜா கூப்பிட்றாரு. கூப்பிட்ட உடனே ஒன்றும் இல்லை, நான் இதுமாரி வேட்டையாடிட்டு அசுத்தமாக இருக்கேனே, இதோட உங்களை வணங்க வேண்டான்னு தான் நான் போனேன், நான் உங்களை மதிக்காமல் போகல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ தான் நீ சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே அவன் சிரசு என் காலடியில் இருக்குன்னு சொல்லிட்டாரே, அது என்ன பண்ணுறது, அந்த இது போகக்கூடாது, சரியா சிரசு தானே காலில் இருக்கணும், அப்படியே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுமாரி அந்த ராம நாமத்துக்கு அந்த பவர். அதுமாரி இந்த சேது பந்தனத்தில் கூட பெரிய பெரிய கல்லெல்லாம் ராமா ராமன்னு எழுதி எழுதி போட்டாராம், அதெல்லாம் அப்படியே மிதந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு கூட அந்த லக்ஷ்மணன் வந்து ஒரு கல் எடுத்து போடுறாரு. போட்ட உடனே என்ன ஏன் நான் போட்ட கல் ஏன் மிதக்காமல் உள்ளே போச்சுன்னு, இல்லை நான் போட்ட கல்ல ராமா ராமான்னு எழுதி போட்டிருக்கேன், அதான் மிதந்தது, நீங்கள் ராம நாமத்தை எழுதாது போட்டீங்க அதான் உள்ளே போயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் தான் ராம நாமத்தை எழுதி அவர் போடுறாராம். அதுமாரி அந்த ராம நாமத்துக்கு அந்த இடத்துல அவ்வளோ இது. அது ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராயணி. ராம ராம ராமன் மூணு தடவை சொன்னால் சகஸ்ரநாமம் சொல்லப்பட சொல்கிறாங்க. அந்த எழுத்து வடிவத்தை கூட சான்ஸ்கிரிட்டில் ஹிந்தியில் பார்க்கும்போது ரா வந்து ஒரு கோடு மாதிரி இருக்கும், மா வந்து ஒரு ரவுண்ட் பூஜ்ஜியம் மாதிரி இருக்கும், அது ஒன்று ஜீரோ மாதிரி இருக்கும், பத்து மாதிரி. ராம ராம ராமன்னா பத்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து என்ன ஆகுது? பத்து பத்து நூறு, நூறு இன்ட்டு பத்து ஆயிரம், சகஸ்ரநாமம் ஆகிடுது. அதான் ராமராமன் மூணு தடவை சொன்னால் சகஸ்ரநாமம் சொன்னால் பலனாம். அதனால் ராமராமன்னு சொல்கிறவங்களாம் அந்த நாமத்தை கேட்டவுடனே யார் சொல்கிறா உடனே ஆஞ்சநேயர் எட்டி பார்ப்பாராம். அதனால் ஆஞ்சநேயரோட அனு அனுகிரகமும் ஆஸ் அதுவும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கும் சிரஞ்சீவியாக இருக்கிற ஆஞ்சநேயர் அங்கங்கே இருந்துட்டு எல்லா இடத்துலையும் இருந்து நம்மளை பார்த்துட்டு தான் இருக்கா சொல்லுவாங்க. அதனால் ஆஞ்சநேய ஹனுமத் ஜெயந்தி அன்னைக்கு ஆஞ்சநேயரை எல்லாரும் வழிபாடு பண்ணுவோம், சகல கஷ்டங்களிலிருந்து விடுபடுவோம்.